இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. நீங்கள் வாக்களிக்க செல்லவில்லையா என்று இந்த சமூகத்திலே சிலரிடம் கேட்டால், நாங்கள் உழைத்தால்தான் எங்களுக்கு சாப்பாடு, யாரு வந்தால்தான் எங்களுக்கு என்ன, நாங்கள் வாக்களித்துத்தான் என்ன பயன் என்ற கேள்வியை முன்வைக்கின்றார்கள். அல்லது நாங்கள் முன்வைத்த கேள்விக்கு இவ்வாறு பதிலை கூறுகின்றார்கள். ஆகவே இந்த நிலைப்பாடு என்பது சரியா? இலங்கையிலே இந்த மக்கள் என்ன கட்டத்திலே இருக்கின்றார்கள்? இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. மக்கள் அனைவரும் சென்று வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதே போல தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வேண்டுகோளும் அதுவாகத்தான் இருக்கின்றது. காரணம், தேர்தல் என்பது ஒரு நாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு விடயம். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறைதான் ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கின்ற சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தினால்தான் இந்த நாடு வளமான நாடாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டும், வாக்களிக்க செல்ல வேண்டும். இதனை கடந்து சமூகத்தில் இருக்கின்ற அரச ஊழியர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் என்று பலரிடம் கேள்விகளை கேட்டால் அதிலே பெரும்பாலானோர் சொல்லுகின்ற விடயம், நாங்கள் உழைத்தால் தான் எங்களுக்கு சோறு, யார் வந்தால் தான் எங்களுக்கு என்ன, யார் வந்தும் ஒன்றும் செய்ய போவதில்லை என்கின்ற வகையிலான என்கின்ற வகையிலான கருத்துக்களை கூறுவதை காண முடிகின்றது. அதை தவிர வாக்களித்து என்ன நடக்க போகின்றது, நான் வாக்களிக்க போவேனோ இல்லையோ தெரியாது என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொருவருமே கூறுகின்றார்கள். ஆகையால் இவ்வாறான கருத்துக்களை கூறும் போது அவர்கள் தங்களை ஒரு புத்திசாலியாக நினைத்துக் கொள்ளுகின்ற வகையில், அல்லது நாங்கள் தான் உழைத்து வாழுகின்றோம், வாக்களிக்க செல்லுகின்றவர்கள் எல்லாம் ஏதோ உழைக்காமல் வாழுகின்றார்கள் என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் இவ்வாறான பதில்களை சொல்லுகின்ற போது அவர்கள் அந்த கருத்தை நினைத்து தாங்களே பெருமை அடைவது போல ஒரு உணர்வை அவர்களிலே காணக்கூடிய வகையிலே இருக்கின்றது. உண்மையிலே இது சரியா என்று கேட்டால் நிச்சயமாக இது அடிப்படை அறிவற்றவர்களின் ஒரு கருத்து, அடிப்படை தெளிவு ஒரு தெளிவற்றவர்களின் கருத்தாகவே நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே தேர்தல் என்பது உலகத்திலே ஒவ்வொரு நாடுகளுக்கும் முக்கியமாகின்றது. தேர்தல்கள் மூலம் நாங்கள் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்காக, அந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக எத்தனையோ உயிர் தியாகங்கள் இந்த உலகில் ஒவ்வொரு நாடுகளிலுமே நடந்திருக்கின்றது. பல பேர் பல போராட்டங்களுக்கு பின்னர் பல உயிர்களை இழந்துதான் இவ்வாறு நாங்களே வாக்களித்து ஒருவரை தெரிவு செய்கின்ற முறையை உருவாக்கினார்கள், கொண்டு வந்தார்கள் என்பதெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. ஆகவே ஜனநாயகம் என்பது எவ்வளவு முக்கியமானது, இந்த ஜனநாயகம் என்பது எவ்வளவு கட்டாயம் என்பதெல்லாம் யாருக்குமே தெரிவதில்லை. அதனை கடந்த ஒரு நாட்டின் பிரதியாக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்பதற்கு சான்றிதழே உங்களுக்கான வாக்குரிமை இருப்பதுதான். அப்படி இருக்கின்ற போது அந்த வாக்குரிமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும், அங்கு சென்று வாக்களிக்க வேண்டும். அதனை தாண்டி நீங்கள் கூறுகின்றீர்கள் நாங்கள் உழைத்தால் தானே எங்களுக்கு சோறு என்று. உண்மையிலே கோட்டபய ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த போது அப்போது ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது, உரத்துக்கு தட்டுப்பாடு நிலவியது. இன்னும் கொஞ்ச நாள் கோட்டபய ராஜபக்ச இருந்திருந்தால் நீங்கள் உழைத்தால் தான் நீங்கள் சோறு என்பீர்கள், நீங்கள் உழைத்தால் கூட சோறு சாப்பிட முடியாத நிலை உருவாகி இருக்கும், அரிசி கூட வாங்காத நிலை தொடர்ந்து கோட்டபய ராஜபக்ச ஒரு இரண்டு வருடம் ஆட்சியில் இருந்திருந்தால் நடந்திருக்கும். ஆகவே அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். யார் இருந்தாலும் நாங்கள் உழைத்தால் தான் எங்களுக்கு சோறுன்னு சொன்னால் சோறு கிடைக்காது. அதுக்குரிய ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும், அதுக்கேற்ற வகையில் விவசாயிகளுக்கான திட்டங்கள் இருக்க வேண்டும், விவசாயம் இந்த நாட்டில் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதுக்குரிய மருந்துகள் உரம் போன்றவை இருக்க. அப்படி இல்லை இயற்கையான முறை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கான நீண்ட கால ஒரு சிந்தனை வேண்டும், அதுக்கான நீண்ட கால கட்டமைப்பு வேணும். இவ்வாறெல்லாம் இல்லாமல் எல்லாம் சோறு கிடைக்காது. ஆகவே இவ்வாறு நீங்கள் கதைக்கின்ற கதையை விடுங்கள். ஆகவே சரியான ஆட்சியாளர்கள் இல்லை என்றால், அதுவும் நீங்கள் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறீர்கள், சரியான ஆட்சியாளர்கள் சரியாக இந்த நாட்டை கையாளாவிட்டால் எரிபொருளுக்காக நாட்கணக்கில் வரிசையில் காத்திருக்க வேண்டும், பால்மா கிடைக்காது, எரிவாயு கிடைக்காது. இவ்வாறு எத்தனையோ பொருட்கள் இல்லாமல் இவ்வாறு எத்தனையோ பொருட்கள் இல்லாமல் திண்டாடியதெல்லாம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை விட்டு யாரு வந்தால் தான் எனக்கு என்ன, நான் உழைத்தால் தான் எனக்கு சாப்பாடு என்கின்ற கதையெல்லாம் ஏதோ பெரிய பெருமை மாதிரி பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். ஆகவே இந்த விடயங்களை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அதுவும் படித்தவர்களே. ஆக நீங்கள் யாருக்கு வாக்கு போடுவீர்கள் என்று கேட்டால் யார் எங்களுக்கு சம்பளத்தை கூட்டுகின்றார்களோ அவர்களுக்கு வாக்களிப்போம் என்று கூறுகின்றீர்கள். உண்மையிலே யதார்த்தமாக நீங்கள் படித்தவர்கள் தானே. நாட்டின் நிலைமையை உங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடிகின்றதா? இந்த நாட்டின் சம்பளத்தை கூட்டினால் அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்கின்றது உங்களுக்கு தெரிகின்றதா? இந்த நாட்டில் இருக்கிற பொருளாதார சூழல் உங்களுக்கு தெரிகின்றதா? உங்களுக்கு சம்பளத்தை அதிகரித்தால் மறுபுறம் பெட்ரோலை ஐநூறு ரூபாய் ஆக்கி அரிசியை ஐநூறு ரூபாய் ஆக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. உங்களுக்கு பத்தாயிரத்தை சம்பளம் அதிகரித்தால் ஒட்டுமொத்தமாக ஒரு உதாரணத்துக்கு ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் சேர்த்து ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் சம்பளம் கொடுக்கப்படுகின்றது சொன்னால் வரிகளை அதிகரித்து ஒன்று தசம் அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர் அல்லது ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வருமானம் வருவது என்ற வரி அதிக வரிகள் அதிகரிக்கப்படும். அதனால் உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி என்ன பிரயோசனம்? ஆகவே ஆகவே இங்கே அடிப்படை சரியாக வேண்டும். அனைவரும் இங்கு வாழ வேண்டும், ஏழை மக்கள் சாப்பிட வேண்டும். அனைவருமே கஷ்டப்படுகின்றார்கள். அரசு ஊழியர்களுக்கும் கஷ்டம் தான், அதேவேளை இங்கிருக்கிற மக்களுக்கும் கஷ்டம் என்பதை அரசு ஊழியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சுயநலமாக எங்களுக்கு நன்மை கிடைத்தால் காணும் என்கின்ற வகையிலே யாரும் நினைத்து இந்த தேர்தலை வாக்களிக்காதீர்கள். ஒரு சரியான ஆட்சியாளர் கிடைப்பார்கள். அல்லது தமிழ் தேசியம் சார்ந்து வாக்களிக்க போகின்றால் அதற்காக வாக்களிங்க. ஆகவே கொள்கையும் இல்லாமல், எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல், என்ன நடக்கும் என்று தெரியாமல், யார் வேட்பாளர் தெரியாமல், நாடு எப்படி இருக்கின்றது தெரியாமல், எந்த சூழலில் இருக்கின்றது தெரியாமல், அவர்கள் என்ன வாக்குறுதிகளை கொடுக்கின்றார்கள் தெரியாமல், அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனம் என்னவென்று தெரியாமல், இது தொடர்பாக ஒரு முப்பது நிமிடங்கள் ஒதுக்கியாவது இந்த தேர்தல் சம்பந்தப்பட்ட தகவல்களை பெறுவதற்குரிய முயற்சிகளை யாருமே மேற்கொள்வதில்லை. ஆகவே இது தொடர்பாக ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். தேர்தல் என்பது முக்கியம், சரியான ஆட்சியாளரை கொண்டு வருவது என்பது முக்கியம். அது தொடர்பாக நன்கு சிந்தியுங்கள். அனைவரும் வாக்களிக்க செல்லுங்கள். சரியான நபர்கள் இருந்தால் தான் இங்கு நீங்கள் உழைப்பதற்குரிய சூழலை இருக்கு. இல்லை என்று சொன்னால் உங்களால் உழைக்க முடியாது. ஏதாவது தேவையில்லாத சட்டங்களையும் கொண்டு வந்து தேவையில்லாத நடைமுறைகளையும் கொண்டு வந்து சில வேளை காரணம் இல்லாமல் சிறைக்கு செல்வது கூட இருக்கும். ஆகையால் சுதந்திரமான ஒரு நாடு வேண்டும், ஒரு வேலை வாய்ப்பை செய்யக்கூடிய வழிவகையான ஒரு நாடு வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதெல்லாம் இருந்தால் தான் நீங்க சொல்லுகின்ற சோறு உழைப்பு எல்லாமே வரும் என்பதை இங்கிருக்கின்ற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.